ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து காலையில் என்ன செஞ்சு சாப்பிட்டேன்னா இட்லியும் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டோங்க. நான் மத்தியானத்துக்கு தான் இப்போது சமைக்கிறதா நான் வந்து இந்த ரெசிபி எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், மத்தியானத்துக்கு சாம்பார் வச்சுட்டேன். கத்திரிக்காய் போட்டு சாம்பார். முக்கால்வாசி எங்கள் வீட்டில் சாம்பாராக தாங்க இருக்கும். அப்புறம் வந்து கோவக்காய் கிரேவி பண்ணியாச்சு. அப்புறம் வந்து மீன்கார் நேற்று மீன் கொண்டு வந்தார். ஸோ அதை மீன் குழம்பையும் வச்சுட்டேன். இட்லிக்கு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம். காலியாச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் வந்து சாதம் பாருங்கள், இங்கே வந்துட்டுருக்கு, சாதம் வந்துட்டுருக்கு. இப்போ நான் வந்து ஒரு வடை செய்ய போகிறேன். அந்த வடை எதில் செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, கொண்டக்கடலை நேற்றுக்கே வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு ஊற வச்சேன். பாருங்கள் எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள், நிறைய இருக்குது. அதனால் வந்து நான் வந்து இது இவ்வளவும் போட போகிறதில்ல, கொஞ்சம் தான் போட போகிறேன். அடுத்தது இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் வந்து ஜவ்வரிசி கலந்து ஊற வச்சுருக்கேன். எனக்கு நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, அப்புறம் உப்பு, சோம்பு, அப்புறம் வந்து பூண்டு, இதெல்லாம் போட்டு தான் நம்ம அரைச்சி இதை வந்து வடையாக தட்டி போட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எப்போதும் நம்ம சுண்டல் தான் பண்ணுறோம், இல்லைனா குருமா பண்ணுவோம். இதை வடையும் பண்ணுவோம். ஆனால் இது வந்து ஜவ்வரிசி கூட சேர்த்து பண்ணும்போது ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அதை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம், நம்ம வந்து தொட்டுக்கிறதுக்கும் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இவ்வளவும் போட போகிறதில்ல, ஏன்னா எங்கள் 2 பேர் தான், அதனால் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படாது. நான் இவ்வளோ தான் வைக்க போகிறேன். மீதி குருமா வச்சுக்கலாம், இல்லைன்னா வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை நிறுத்தி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட போகிறேன். இப்போ இந்த ஜவ்வரிசி அவ்வளோ போடுறேன். அடுத்தது இது கூட வந்து சோம்பும் பூண்டும் போடுறேன். எல்லாத்தையுமே மொத்தமாக போட்டு அரைச்சிடலாம். அப்புறம் தேவையான உப்பு, அவ்வளோதான். இப்போ போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு, ரொம்ப மையா கிடையாது, கொஞ்சம் குறை குறை, நம்ம அந்த கடலைப்பருப்பு வடைக்கு அரைப்போம்ல அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ஒரு ஈடு போட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. நம்ம அந்த பருப்போடெல்லாம் தட்டி போடுவோம்ல, அதே மாதிரி தான். ஆனால் டேஸ்ட்டு அதுக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு தொட்டுக்கு இந்த வடைலாம் வச்சு சாப்பிடுவாங்க பாருங்கள், அவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு டீக்கு சாப்பிட தான் பிடிக்கும். நான் டீக்கு சாப்பிடுவேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சாதத்துக்கு சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான். இந்த கொண்டக்கடலையும் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சா. நேற்று இன்றைக்கி காலைல ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணேன். வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், எடுக்கலைங்க, மறந்துட்டேன். அதனால் அது ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது தான் அந்த பருப்பை பார்த்தேன். சரி இன்றைக்கி அதை ஊற வச்சு செஞ்சுருவோன்ட்டு நேற்றுக்கு எடுத்து டப்பா தூக்கி வெளியில் வச்சேன். வெளியில் வச்சு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஏன்னா காலையில் ஊற வச்சு ஆகிற கதை கிடையாது இதெல்லாம். இப்போ நல்லா அது நம்ம இப்படி இருக்க பாருங்க, கிறிஸ்பியாக நல்ல முறுமுறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். அது இந்த வடை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் சுண்டலாக சாப்பிட்ற பிள்ளைங்களுக்கு இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுங்களேன், நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்கூல் கூட நீங்கள் கொடுத்து விடலாம்.
பாருங்கள், எல்லா வடையும் நான் போட்டு எடுத்துட்டேன். இங்கே சாம்பார் இருக்குது, இங்கே பொரியல் இருக்குது, பாருங்கள் சூடான சாதமும் இருக்குது. நான் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை தான் வடிச்சிருவேன். எதுனா ஒரே இதில் அப்படியே தூக்கி வச்சிடலாம். மற்றபடி நான் வந்து குழம்பெல்லாம் கடாயில் தான் இந்த கடாயில் தாளிக்கிறேன்னு வைங்களேன், அதை உடனே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருவேன். அப்போ பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும், நமக்கு பாத்திரத்தை கொண்டு வெளியே கொண்டு போட்டுடலாம், தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பொரியலும் அதே மாதிரி தான் கடாயில் பண்ணிவிட்டு உடனே அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிருவேன். அப்போ நீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்கும். நம்ம அப்புறம் நைட்டு பாத்திரம் தேய்க்கும் போது இந்த ரெண்டு பாத்திரம் தான் விழும். அந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிறது. அப்படி இருந்துமே பாத்திரம் நிறையா விழுதுங்க. இந்த வடை வந்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி பார்த்தீங்களா, கிறிஸ்பியாக இருக்கும், மேலே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.